Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான Sweet recipe தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த Sweet recipe பார்த்திங்கன்னா வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நான் 2 கப்பு பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் பால் சேர்த்தோமோ அதே கப்பில் 1.5 கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லமும் சேர்த்துட்டு இப்போது இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா வெல்லத்தில் கல் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் பாலும் வெல்லமும் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு பால் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து இப்போ ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அது கொதித்து வர வர நம்மளோட ஸ்வீட்டும் திக்காகியே வரும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கையில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வந்து கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து இந்த பால் பேடாவை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க. ரொம்ப சூப்பரான Sweet recipe. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks.